Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு கீரை ரெசிபி தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இது வந்து மரவள்ளி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த கீரை வந்து மத் எல்லா கீரையை விடையுமே இதுதான் ருசியான கீரை நானாக சொல்லுவேன். இதுக்கப்புறம் தான் நம்ம எந்த கீரையுமே சொல்லலாம். ஏன்னா இதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப ஹெல்த்தியானது ஒன்று கூட. ஸ்ரீலங்காவில் வந்து சிங்களீஸ் எல்லாம் இதை அடிக்கடி சாப்பிடுவாங்க. இது வந்து புற்றுநோயை கூட இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க, மரவள்ளி கீரைக்கும் மரவள்ளி கிழங்குக்கும். இந்த கீரையை தான் நாங்கள் வந்து இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். இதுதான் அந்த மரவள்ளி கீரை. இதில் இந்த கீரையை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி கீரையை எல்லாத்தையும் தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கணும். நல்லா சுத்தமாக இதை கழுவிட்டு நான் வந்து பிளைண்டரில் தான் இதை அரைச்சி எடுக்க போகிறேன். என்கிட்ட வந்து இடிக்கிறதுக்கு உரல் இல்லை. உங்கள்கிட்ட உரல் இருந்தால் நீங்கள் கட்டாயமாக இடித்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா கீரையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், சீரகம் சேர்த்துட்டு இது கொஞ்சம் இந்த மாதிரி பொன்னிறமானதுக்கு அப்புறமா வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்கக்கூடாது, மரவள்ளிக்கீரையோடு இஞ்சி சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். இப்போ வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மரவள்ளி கீரை, அதை இதோடு நம்ம வந்து சேர்த்துற வேண்டியது தான். ரொம்ப அரைச்சிடாங்க, நம்ம வந்து இடிக்கிற பதத்தில் அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி அரைச்சது எல்லாத்தையும் நம்ம வந்து இதோடு சேர்த்துடலாம். மரவள்ளி கீரையை வந்து நம்ம நல்லா வேக வச்சுட்டு தான் சாப்பிடணும். அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். அரை கப் மாதிரி தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா இந்த கீரை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா தான் நல்லது, வேகாமல் சாப்பிடக்கூடாது. இப்போ அது கூட இடித்து வச்சுருக்க சுண்டக்காவை சேர்த்துட்டு சுண்டக்காவையும் சேர்த்து நம்ம மரவள்ளி கீரை செஞ்சு சுண்டி சாப்பிட்டா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட சுண்டக்காய் இல்லாட்டி நீங்கள் வந்து மாசி சேர்க்கலாம். நெத்தலியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வெந்து வரணும். கூடவே அரை கப் தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கிண்டி விட்டுக்கணும். சுண்டக்காவை இடிச்சிட்டு சேருங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து தண்ணியெல்லாம் வற்றி வருது. இது இன்னொரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துகிட்ருக்கு. எங்கள் வீட்டிலலாம் இந்த கீரை செஞ்சோம்னா இதிலே நம்ம சோறு சாப்பிட்ருவோம், வேறு எதுவுமே நமக்கு தேவைப்படாது. ஏன்னா இந்த கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொட்டியோடு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நம்மளோட மரவள்ளி கீரை இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு கீரை இது. இதை வந்து கேன்சருக்கு கூட இது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கேன்சர் கூட வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அவ்வளோ நல்ல கீரை இது. இங்கே ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா சிங்களீஸ் வந்து அடிக்கடி செஞ்சு இதை சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி மரவள்ளி கீரை வாங்கினா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you.